ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது மகா சிவராத்திரியை பற்றிய சிறப்பு பதிவு. அனைத்து சிவாலயங்களிலும் மேற்கொள்ளப்படுகின்ற நான்கு கால பூஜை நேரங்கள் என்ன, ஒவ்வொரு கால பூஜையினுடைய சிறப்புகள் என்ன, ஒவ்வொரு கால பூஜையிலையும் என்னென்ன பொருட்களாலே எம்பெருமான் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யப்படுகிறது, அந்த பூஜையில் நாம் கலந்துக்கிட்டு பெருமானை தரிசனம் பண்ணினா நமக்கு என்ன பலன்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இன்னைக்கு பதிவில் பார்க்கலாம். மாசந்தோறும் தான் சிவராத்திரி வருது அப்படின்னாலுமே இந்த மாசி மாதத்து கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தசி அன்னைக்கு வருகின்ற இந்த சிவராத்திரி மகா சிவராத்திரி என்று சிறப்பித்து சொல்லப்படுகின்றது. ஏன் அப்படின்னு கேட்டால், மற்ற எல்லா சிவராத்திரிகள்லையும் நாம் பெருமான பூஜை பண்ணினா நமக்கு என்னென்ன பலன்களெல்லாம் கிடைக்குமோ அத்தனை பலன்களையும் ஒரு சேர கொடுக்கறதுனால இதற்கு மகா சிவராத்திரி அப்படின்னு போற்றி சொல்லப்படுகின்றது. இந்த மகா சிவராத்திரியில் சிவாலயங்களில் நான்கு கால பூஜைகள் நடக்கும். முதல் கால பூஜை இரவு ஆறரை மணியிலிருந்து ஒன்பதரை மணி வரைக்கும் நடைபெறும். இரண்டாம் கால பூஜை இரவு ஒன்பதரையிலிருந்து பன்னிரெண்டரை மணி வரைக்கும் நடக்கும். மூன்றாம் கால பூஜை பன்னிரெண்டரையிலிருந்து அதிகாலை மூணரை மணி வரைக்கும் நடக்கும். நான்காம் கால பூஜை அதிகாலை மூணரையிலிருந்து ஆறு மணி வரைக்கும் நடக்கும். உபவாசம் இருக்கிறவங்க, அதாவது இருபத்தாறாம் தேதி அதிகாலையிலேயே எழுந்து நீராடிட்டு கோவிலுக்கு போயிட்டு பெருமான்கிட்ட இந்த மாதிரி நான் விரதம் மேற்கொள்கின்றேன், இந்த விரதத்தை தங்கு தடையில்லாமல் பூர்த்தி பண்ணுறதுக்கு நீ தான் துணையாக இருக்கணும்னு பெருமானை வேண்டிக்கிட்டு அந்த நேரத்திலிருந்து விரதத்தை ஆரம்பிக்கிறவங்க இந்த அடுத்த நாள் அதிகாலை இந்த மூணரையிலிருந்து ஆறு மணி வரைக்கும் நடக்கிற இந்த நான்காம் கால பூஜையிலையும் கலந்துக்கிட்டு பெருமான வழிபாடு பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு பெருமான வழிபாடு பண்ணிட்டு தான் நம்முடைய விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். அது வரைக்கும் அவங்க தூங்கவும் கூடாது. காலையிலேருந்து மாலை வரைக்கும் வீட்டில் இருந்தாலுமே தூங்கக்கூடாது. பெருமானை பற்றி பெருமானுடைய துதிகளை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். எம்பெருமான் சிவபெருமானினுடைய பஞ்சாட்சர நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இப்போ சிவபெருமானுக்கு உரிய போற்றி பாடல்கள், துதி பாடல்கள், சிவபுராணம், கோளறு பதிகம் இதெல்லாம் நாம் பாராயணம் பண்ணிக்கிட்டே இருக்கிறது நல்லது. இதெல்லாம் எங்களுக்கு பாட தெரியாது அப்படின்னா நம சிவாயங்கிற அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை மட்டுமே நாம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம் நாள் முழு முழுக்க. கோவிலுக்கு போனோம், கோவிலில் போய் பூஜையில் கலந்துக்கிட்டோம் அப்படின்னாலுமே இந்த நம சிவாயங்கிற பஞ்சாட்சர மந்திரத்தை சொன்னால் கூட போதும். மந்திரமெல்லாம் சொல்லணும் அப்படிங்கிறது அவசியமே இல்லை. மந்திரம் தெரிந்தவர்கள் மந்திரம் சொல்லலாம். வேத பாராயணம் பண்ணுறவங்கெல்லாம் இந்த நாளில் குறிப்பாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ரிக்வேதத்தினுடைய நடுநாயகமாக விளங்குகின்ற அந்த ருத்ரத்தை, ஸ்ரீருத்ரத்தை பாராயணம் பண்ணிக்கிட்டே இருக்கிறது அப்படிங்கிறது மிக மிக சிறப்புன்னு சொல்லப்படுகின்றது. அதனால் இந்த நாளில் நீங்கள் உங்களுக்கு பாராயணம் பண்ண தெரியலை அப்படின்னாலுமே ஸ்ரீருத்ரத்தை ஆடியோவில் கேட்டுக்கிட்டே இருக்கிறது அப்படிங்கிறதுமே மிக மிக சிறந்தது. இந்த முதல் கால பூஜை அப்படிங்கிறது படைக்கும் தேவனாகிய பிரம்மா எம்பெருமான் சிவபெருமானுக்கு செய்கின்ற பூஜையை தான் இந்த முதல் கால பூஜை.
இந்த கால பூஜையில் அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, பஞ்ச கவ்யத்தால் எம்பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணி மஞ்சள் நிற பொன்னாடை அணிவித்து தாமரை பூவால் அர்ச்சனையும் அலங்காரமும் செய்து பூஜை பண்ணுறார். அப்படிங்கிறதுனால நாமளும் பஞ்சகவ்யத்தால் பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணி மஞ்சள் நிற பொன்னாடை அணிவித்து தாமரை பூவினாலே அர்ச்சனை அலங்காரம் செய்து பாசிப்பருப்பு பொங்கல் நிவேதனமாக படைத்து நெய் தீபத்தோடு முதல் கால பூஜையை ரிக்வேத பாராயணம் பண்ணி சிவாலயங்களில் நடத்துவாங்க. இந்த காலத்தில் நாம் விரதம் இருந்து பூஜிக்கிறதுனால நம்முடைய பிறவி கர்மாக்களிலே இருந்து விடுபட்டு நல்ல பலன்களை அடையலாம் அப்படிங்கிறது ஐதீகம். இரண்டாம் கால பூஜை யார் பண்ணுற பூஜை அப்படின்னா, காக்கும் கடவுளான விஷ்ணு பகவான் எம்பெருமான் சிவபெருமானுக்கு செய்கின்ற பூஜை தான் இந்த இரண்டாம் கால பூஜை. அதாவது ஒன்பதரையிலிருந்து பன்னிரெண்டரை மணி வரைக்கும் எம்பெருமான் சிவபெருமானுக்கு காக்கும் கடவுளான விஷ்ணு பூஜை செய்கின்றார். இந்த கால பூஜையில பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்ணி சந்தன காப்பு சாத்தி வெண்பட்டு ஆடை அணிவித்து அலங்காரம் பண்ணி அர்ச்சனைகள் செய்து இனிப்பு பாயசம் நிவேதனமா படைத்து நல்லெண்ணெய் தீபத்தோட இரண்டாம் கால பூஜையில யஜுர்வேத பாராயணம் நடத்தப்படுகின்றது. இந்த இரண்டாம் கால பூஜையில நாம கலந்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு தன தானிய சம்பத்துக்கள் சேரும். மூன்றாம் கால பூஜை, இந்த கால பூஜை மிக மிக முக்கியமான பூஜை அப்படின்னு சொல்லணும். ஏன் அப்படின்னா இந்த பூஜை சக்தியின் வடிவமாக அம்பாள் பூஜிப்பது. இந்த காலத்துல தேன் அபிஷேகம் செஞ்சு பச்சை கற்பூரம் வில்வ இலை கொண்டு அலங்காரம் செஞ்சு எம்பெருமானுக்கு சிவப்பு வஸ்திரம் சாத்தி ஜாதி மல்லி பூவை கொண்டு அர்ச்சனைகள் செய்து எள் அன்னம் நிவேதனமாக படைத்து இலுப்பை எண்ணெய் தீபத்தோடு சாமவேத பாராயணம் நடத்தப்படுகின்றது. இந்த காலத்திற்கு என்ன சிறப்பு? ஏன்னா எம்பெருமானினுடைய ஒரு பாகமாக இருப்பவள் அம்பாள். அந்த அம்பாள் சிவபெருமானை பூஜிக்கின்ற காலம்தான் இந்த மூன்றாம் கால பூஜை. இந்த காலத்திற்கு லிங்கோத்பவ காலம் அப்படின்னு பேரு. இந்த காலத்துல சிவபெருமானினுடைய அடிமுடியை காண வேண்டி பிரம்மா அன்னரூபமாக மேலேயும் மகாவிஷ்ணு வராக ரூபமாக பாதாள லோகத்தையும் தேடிய சிறப்புடையது இந்த காலம். அதனால இந்த காலத்துல விரதமிருந்து பூஜிக்கிறதுனால எந்தவித தீய சக்தியும் நம்மை அண்டாமல் இருக்கும், சக்தி தேவியினுடைய அருள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கால பூஜையினுடைய பலன்கள். இந்த காலத்துல அம்பாள் வந்து நம்ம இந்த நம்முடைய எல்லாருடைய நலனுக்காகவும், அதாவது இந்த மண்ணுலக உயிர்கள் அனைத்திற்கும், மனிதர்கள் மட்டுமில்ல, மனிதர்கள், விலங்குகள், அன் அத்தனை உயிரினங்களும், தாவரங்கள், மரங்கள் எல்லாமே தான் அத்தனை உயிர்களுக்காகவும் இந்த உலக உயிர்களுக்காக எம்பெருமான் சிவபெருமான் கிட்ட அன்னை பராசக்தியே இந்த காலத்துல விரதம் இருந்து பூஜை செய்தது தான் இந்த மூன்றாம் கால பூஜை, லிங்கோத்பவ கால பூஜை. அதனால இந்த பூஜையில நீங்க கலந்துக்கிறது அப்படிங்கிறது மிக மிக விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். மற்ற பூஜைகளை நீங்க கலந்துக்கிட்டாட்டியும் கூட இந்த மூன்றாவது கால பூஜையில நீங்க கலந்துக்கிட்டு பெருமான தரிசனம் பண்ணுங்க. அம்பாளுடைய கருணையையும் பெருமானுடைய கருணையையும் சேர்த்து பெறுங்கள் அப்படின்னு சொல்லலாம். நான்காவது கால பூஜை அதிகாலை மூணரையிலிருந்து காலை ஆறு மணி வரைக்கும் நடக்கின்ற பூஜை நான்காவது கால பூஜை. இந்த நான்காவது கால பூஜையில யாரெல்லாம் கலந்துக்குவாங்க அப்படின்னா முப்பத்து முக்கோடி தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள், பூதகணங்கள், மனிதர்கள் அப்படின்னு அனைத்து ஜீவராசிகளும் சிவபெருமானை பூஜிக்கின்ற காலம்தான் இந்த நான்காவது கால பூஜை. குங்குமப்பூ சாற்றி கரும்புச்சாறு பால் அபிஷேகம் பண்ணி நந்தியாவட்டை பூவால் அலங்காரம் பண்ணி அர்ச்சனை பண்ணி அதர்வண வேத பாராயத்தோடு சுத்தான்னத்தை நிவேதனமாக படைத்து தூப தீப ஆராதனைகளோடு சிறப்பு அபிஷேக அலங்கார பூஜைகள் செய்யப்படுறது இந்த நான்காவது கால பூஜையில தான். மிக உயர்வான இந்த மஹா சிவராத்திரி விரதத்தை அனைவருமே மேற்கொண்டு எம்பெருமான் சிவபெருமானை வழிபட்டு அனைத்து செல்வத்தையும் வாழ்விலே மகிழ்ச்சியையும் அடையலாம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். வீட்டிலேயே நாங்கள் பூஜை செஞ்சு வழிபாடு பண்ணுறோம், எங்களுக்கு கோவிலுக்கு போகக்கூடிய சூழ்நிலை இல்லை அப்படின்னாலுமே வீட்லேயுமே உங்களால் அபிஷேகம் அலங்காரம் பண்ணி வழிபாடு பண்ண முடியும் அப்படிங்கிறவங்க வழிபாடு பண்ணலாம். இத்தனை பொருட்களால் தான் வழிபாடு செஞ்சால் தான் பலன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. எம்பெருமான் சிவபெருமான் மிகவும் எளிமையானவர். அவருக்கு நீங்கள் தூய பக்தியோட உங்களால் முடிஞ்ச பொருட்களை வச்சு அபிஷேகம் அலங்காரம் பண்ணி இந்த நான்கு காலங்கள்லையும் வீட்டிலேயே பூஜை பண்ணுறீங்க அப்படின்னாலுமே அவர் மனதார ஏற்றுக்கொள்வார். கோவிலில் கலந்துக்கிட்டும் நீங்கள் வழிபாடு பண்ணலாம். கோவிலில் கலந்துக்கிட்டு மறுபடியும் வீட்டில் வந்து நீங்கள் பூஜையை தொடங்குறீங்க அப்படின்னாலுமே நீங்கள் பூஜையை மேற்கொள்ளலாம். இருபத்தி ஆறாம் தேதி காலையிலேருந்து இருபத்தி ஏழாம் தேதி காலை வரைக்கும் முழு உபவாசம் இருந்து நீங்கள் வழிபாடு பண்ணலாம். உபவாசம் அப்படிங்கிறது அவரவர்களுடைய உடல்நிலையை பொறுத்தது. உபவாசம் இருந்து வழிபாடு செய்ய முடியுங்கிறவங்க முழு நேரமும் முழு நாளும் உபவாசம் இருந்து இரவும் கண் விழித்து பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். விரதம் அப்படிங்கிறது பெருமானுக்கு, கடவுளுக்கு, இறைவனுக்கு நாம் மிக அருகிலே செல்வது அப்படிங்கிறது தான் உபவாசம். நாம் அன்றாட வாழ்க்கையில் நமக்கு தேவையானது உணவும் உறக்கமும். அதனால் அந்த உணவையும் உறக்கத்தையும் தவிர்த்து விட்டு அதை கூட நாம் பொருட்படுத்தாமல் இறைவனினுடைய அருளை பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் விரதம் அப்படிங்கிறது வந்தது. அதனால் நமக்கு தேவையான உணவையும் உறக்கத்தையும் நம்ம தவிர்த்துட்டு இந்த நாளில் பெருமானை வழிபாடு செய்ய முடியறவங்க வழிபாடு பண்ணலாம். விரதம் இருக்க முடியாதவர்கள் இந்த நாளில் சாதாரணமாக எப்பொழுதும் போல் நீங்கள் சாப்பிட்டுட்டும் பெருமானை வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பானது.
மூன்றாவது ஜாம பூஜையான அந்த நள்ளிரவு பன்னிரெண்டரையிலிருந்து அதிகாலை மூணரை மணி வரைக்கும் நடக்கின்ற அந்த லிங்கோத்பவ கால பூஜை, அம்பாள் வழிபாடு செய்கின்ற அந்த கால பூஜை மிக மிக சிறப்பு வாய்ந்தது. மற்ற நேரங்களில் உங்களால் கலந்து கொள்ள முடியலை அப்படின்னாலுமே இந்த மூன்றாவது கால பூஜையில் கலந்துக்கிறதுக்கு பாருங்கள். இந்த சிவராத்திரியை தவற விடாதீங்க. பெருமானினுடைய கருணையும் அம்பாளினுடைய கருணையும் காலையில் அதிகாலையில் நான்காம் கால பூஜையில் முப்பத்து முக்கோடி தேவர்கள், ரிஷிகள், பூதகணங்கள்னு அத்தனை பேரும் வந்து பெருமானை வழிபாடு பண்ணுறாங்க. அந்த கால பூஜையிலையும் கலந்துக்கிட்டு அனைவரினுடைய ஆசையை பெற்று வளமாக வாழலாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.